RDS தலைவர் இந்த LRC land என்று சொல்லி எங்களுக்கு தெரியாமல் யாரோ வந்து பைக்கோ போட்டு காணி துப்புரவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்கட பிரதேசத்தில் பல பேர் விவசாயம் செய்ய காணி இல்லாமலும் குடியிருக்க காணி இல்லாமலும் பல மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் எந்த பிரதேசம் என்று இல்லாமல் வேறு இடத்துல இருந்து வந்து இந்த காணியை ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட தொடர்பு கொண்ட நேரம் கொழும்புக்கு போமெடுத்து வந்து நிரப்பி கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு தரையில் தரலாம் என்று சாட்டுப்போக்கு சொல்லினமே தவிர இதுக்குரிய உறுதியான நிலப்பாடுகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினம் இல்லை. எமது மக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி இந்த பிரதேச மக்களுக்கு குடியிருக்கவும் விவசாயம் செய்வதற்கும் இந்த காணியை பகிர்ந்தளிக்க சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன்.
பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன். பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் பல மக்கள் காணி இல்லாமல், இருப்பதற்கு காணி இல்லாமல் அந்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டத்தில் நான் நினைக்கின்றேன் அண்ணளவாக 5000 குடும்பங்கள் காணி இல்லாமல் நிற்கதியாக இருக்கின்ற இந்த சூழலில் அரச காணிகளை மிகவும் வினைத்திறனாக அந்த மக்களுக்கு குடியிருப்பதற்கு ஏற்ற வகையில் பகிர்ந்தளிக்க வேண்டியது ஒரு அரசினுடைய பொறுப்பு. அந்த வகையில் தற்போது ஆட்சி அமைத்திருக்கின்ற அரசாங்கம் அவர்களுடைய கொள்கை நிலமற்றவர்களுக்கு நிலங்களை வழங்குவதென்பது அவர்களுடைய கொள்கை அல்லது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே வடிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நிலமற்ற மக்களுக்கு காணி வழங்க வேண்டும், அவர்களை தாங்கள் ஒரு நாட்டினுடைய நற்பிரஜைகளாக அவர்களுக்கு நிலம் வழங்கி அவர்களை பாதுகாப்பாக குடியிருத்துவது என்பது அந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை. அதை அவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் இங்கு நடப்பது அவ்வாறு நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. இங்கு இந்த பேராலை பிரதேசத்தில் இருக்கின்ற LRC காணிகளை அடையாளம் தெரியாதவர்கள் துப்புரவு செய்வதும் அதே நேரம் அவர்கள் ஆட்சியுரிமையை கொண்டாடுவதும் எங்களால் அவதானிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட இந்த LRC காணிக்குரிய உரிமையை அரசாங்கம் காணி இல்லாத மக்களுக்கு வழங்க வேண்டும். பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் எத்தனையோ மக்கள் விவசாயம் செய்வதற்கும் அதே நேரம் தங்களுடைய அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துவதற்கும் முடியாமல் அல்லற்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் குடியிருப்புகளுக்காக வீடுகளற்ற நிலையில் கூட ஏனைய பொரஸ் லேண்டில், அதாவது காட்டு திணைக்களத்துக்கு சொந்தமான காணிகளில் கூட அவர்கள் குடியிருப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அவர்கள் உண்மையில் வழக்கு பதிவு செய்து காட்டு திணைக்களத்தினரால் வழக்கு பதிவு செய்து அவர்களை வெளியேற்றுகின்ற அல்ல நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதாக இந்த பேராலை பகுதியில் இருக்கின்ற அரச காணி LRC காணியை அரசாங்கம் பிரித்து காணி இல்லாத மக்களுக்கு வழங்கி அவர்களை இங்கு குடியேற்றுகின்ற அதே நேரம் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு விவசாயத்திற்காக இந்த காணிகளை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பது எனது பிரதேசத்தினுடைய வேண்டுகோள். அதே நேரம் இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பல்வேறுபட்ட தரப்பினர்களுக்கு, ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கு, ஆளுநருக்கு, அதே நேரம் மாவட்ட அரசாதிபருக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியும் இதுவரை எதுவித நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளவில்லை, அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை. ஆகவே எங்களுடைய மக்களினுடைய நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த அரசு விரைவாக இந்த காணிக்குரிய பதிலை, இந்த காணியற்ற மக்களுக்குரிய பதிலை வழங்க வேண்டும். அவர்களுக்கு பிரித்து கொடுத்து அவர்களை இந்த பிரதேசத்தில் குடியேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
கிராம சங்க தலைவராக இருக்கிறேன். நான் அறிந்தவரையில் எனக்கு இக்கப்பகுதி காணிக்குள்ள பேராளை பகுதி மக்களுக்கு காணி அற்றவர்களாக மிகவும் திருமணமாகி பிள்ளைகள் வந்து இளம் வயதுகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய காணிகளை இங்கு பிரதேச மக்களுக்கு கலந்து கொடுத்து மிகுதியை வேறு மக்களுக்கு பயனளிக்கிறதுக்கு நாங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலாம். இருந்தும் எங்களுக்கு தெரியாத அளவு இந்த ஊர் மக்களுக்கோ கிராம சேவையாளருக்கு தெரியாமல் ஆக்கிரமித்தவர்கள் இப்படி செய்து கொண்டு வாரது எங்களுக்கு அது ஒரு மனவேதனையாக உள்ளது. எங்களை மக்களுக்கு மீள்குடியேற்றத்தின் பின் காணி அற்றவர்களாக மீள் இல்லாத அற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பயனளித்து அவர்களுக்கு உள்ள உரிய தீர்வை கொடுத்துவிட்டு மீதியை வேறு மக்களுக்கு அளிக்கலாம் என்னுடைய கருத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.